திருச்சி மலையில் குன்றின் நடுவில் சத்தியசந்தன், சத்ருமல்லன், குணபரன் ஆகிய பட்டங்களை பெற்ற பல்லவ மன்னன் Mahendravarman இன் கைவண்ணத்தில் உருவான அற்புதமான குகை கோவில் ஒன்று உங்கள் கண்ணை கவர்ந்து உங்கள் மனதை மெய்சிலிர்க்கச் செய்ய காத்திருக்கிறது. ஏழாம் நூற்றாண்டின் அடையாளமாக காட்சியளிக்கும் இந்த கோவில் இந்திய வரலாற்றில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. இந்த கோவிலின் மேல் சுவரில் செதுக்கப்பட்டுள்ள ஏழு அடி நீளமுள்ள அழகிய சிற்பங்கள் சிற்பக்கலையின் உச்சகட்டத்தை வெளிப்படுத்துகின்றன. சிற்பங்களில் முக்கியமானது சிவபெருமான் தன் கூந்தலில் கங்கையை ஏந்தியிருக்கும் காட்சி. சிவபெருமான் சடையிலிருந்து நதியாக கீழே விழும் கங்கை அவரது வலக்கையில் தாங்கப்பட்டு தன் உடம்பில் பாம்பை சுற்றி கொண்டு மற்றொரு கையில் பாம்பின் தலையை பிடித்ததுடன் இடக்கையில் கண்மணி மாலையை வைத்திருக்கும் தோற்றம் நேர்த்தியும் அழகும் நிறைந்ததாக காட்சியளிக்கிறது. சிவனை சுற்றிலும் நான்கு அடியார்கள் வணங்கும் காட்சியுடன் யாழ் இசைக்காரர்கள் சிறிய மனிதர் மற்றும் முயல்களை வலக்காலின் கீழ் குறிக்கும் சிறிய கற்சிலை ஒன்றும் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த சிற்பங்கள் அந்த கால கலைஞர்களின் திறமையை பறைசாற்றுகின்றன. நம் பாரம்பரியம் நம் பெருமை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட கோவில்கள், குகைகள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை நாம் பார்வையிடும் போது நம் நாட்டின் சீரிய கலாச்சாரத்தையும் சிறப்பியல்களையும் அறிந்து கொள்வதில் பெருமை கொள்வோம். நம் முன்னோர்களின் பாரம்பரியத்தையும் கலைகளையும் பேணி காக்க அவற்றின் அழகை நமக்கும் மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்திட வேண்டும். மேலும் இது போன்ற வரலாற்று கதை சுவடிகளை அறிய KalvettuKathai யை தொடர்ந்து பார்க்கவும்.